டீ குடிக்கிறதுக்கானே அந்த வாட்டர் வாரியர் ஒரு ஊரில் டீ குடிச்சிட்டு இருக்காரு. அப்போது ஒரு வயதான அம்மா பூட்டின கோயிலை ரொம்ப நேரமாக பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இவருக்கு என்னன்னு புரியல. அந்த அம்மாட்ட போயிட்டு, என்னம்மா ரொம்ப நேரமாக பூட்டின கோயிலை ரொம்ப ஆழ்ந்த சிந்தனையிலேயே பார்த்துட்டு இருக்கீங்களே என்னன்னு கேட்கும் பொழுது அந்த அம்மா சொல்கிறாங்க, நான் பார்த்து வளர்ந்த ஊர் இது இல்லைப்பா. சித்திரை மாதம் ஆனாவே திருவிழாக்கள் கொண்டாட்டமாக இருக்கும். கிராமம் முழுவதுமே மின் விளக்குகளும் பஜனை கூட்டங்களும் பூஜைகளும் கரகாட்டங்களும் பல்லாக்கு ஊர்வலம் என மக்களே சந்தோஷமாக இருப்பாங்க. ஆனால் இப்போ கோயில் நட திறந்திருந்தாலும் அங்கே அடியார்களின் கூட்டம் இல்லை, தெருக்கள் எங்கும் மௌனமாக இருக்குது. இதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறாங்க. அதுக்கு அந்த வாட்டர் வாரி சொல்கிறாரு, அப்புறம் என்ன திருவிழா நடத்த வேண்டியதானே? திருவிழானா வழிபாட்டுக்கு மட்டும் இல்லை, அது மக்களை ஒன்று சேர்க்கறதுக்கான கூடம். ஆனால் மக்களே பசியாக இருக்கும்போது எப்படி திருவிழா நடக்கும்? விவசாயம் இல்லாதனால விளைச்சல் இல்லை, விளைச்சல் இல்லாதனால உணவு இல்லை, உணவு இல்லாதனால மகிழ்ச்சி இல்லை, மகிழ்ச்சி இல்லாதனால திருவிழா இல்லை. மழைலாம் இருந்தால் தானே திருவிழா இருக்கும். பசியோடு எந்த திருவிழா நடந்தாலும் அது வெறுமையாக தான் இருக்கும் தவிர மகிழ்ச்சியாக இருக்காது. மழைக்காண்டி திருவிழா காத்துட்டு இருக்க வேண்டியதான் அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறாங்க. இந்த கதை என்ன சொல்ல வருதுன்னா, இந்த மழை மட்டும் பெய்யாமல் போயிடுச்சுன்னா தெய்வத்துக்கு நடக்கும் பூஜையும் நடக்காது, திருவிழாவும் நடக்காது. மழை வெறும் பூஜைக்காகவும் திருவிழாக்காகவும் மட்டும் இல்லை, மக்களை ஒன்று சேர்ப்பதற்காக தான் இந்த திருவிழா நடத்தப்படுது. அதுக்கு இந்த மழை உறுதுணையாக இருக்குது. இந்த கதையின் திருக்குறள் என்னன்னா, சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்கு மேல் வானோருக்கு ஈண்டு. தவம் தானம் இவை இரண்டும் செய்யணும்னா மழை முக்கியம். அது என்னன்னு தெரிஞ்சுக்க அடுத்த கதைக்கு காத்திருங்க. மழை இல்லைன்னா கடல் கூட வத்தி போயிடும். அது என்னன்னு தெரிஞ்சுக்க பின் கதையை போய் பாருங்க. திருக்குறள் கதையை தெரிஞ்சுக்க என்னைய ஃபாலோ பண்ணுங்க.